செய்திச் சுருக்கம். அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டும். சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சுதந்திர தின உரையில் தெரிவித்தார். சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு. சுதந்திர தின கொண்டாட்டங்களை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நாளை தமிழ் சமூகத்திற்கு கருப்பு நாள் என்று சுட்டிக்காட்டிய மாணவர்கள், இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராகவுள்ள கொள்கைகளை கண்டித்து கருப்பு கொடிகளை ஏந்தியும் பதாகைகளை ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது வளாகத்தில் ஏற்றப்பட்டிருந்த தேசிய கொடியை அகற்றி அதற்குப் பதிலாக கருப்பு கொடியை ஏற்றினர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழில் சிறைக்கைதிகள் 17 பேருக்கு விடுதலை. வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் உயிரை மாய்த்த யாழ் இளைஞன். யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் செவ்வாய்க்கிழமை இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். யாழ் கைலாச பிள்ளையார் கோவிலடியைச் சேர்ந்த 28 வயதுடைய தங்கவேல் விபிசன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இளைஞன் ஒருவனை கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் நால்வருக்கு பணி நீக்கம். இலங்கை மகாவலி அதிகாரசபைக்கு சொந்தமான காணிகளை அரசியல்வாதிகளுக்கும் அவர்களது நண்பர்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் செயற்திட்டங்களை இல்லாமலாக்கி விவசாயிகளின் நலனுக்காக வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்க தெரிவித்தார். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது, பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். ஸ்வீடன் பள்ளியில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, 10 பேர் உயிரிழப்பு. அதிபர் டிரம்புக்கு பதிலடி தரும் வகையில் அமெரிக்க பொருட்கள் மீது வரி விதித்தது சீனா, கூகுளையும் விசாரிக்கப் போவதாக அதிரடி. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.